வணக்கம், welcome to Rekha Rajesh kitchen. இது மண்டே மார்னிங் இல்லை, சண்டே மார்னிங். மண்டேன்னு வருது, சண்டே மார்னிங் ஊருக்கு கிளம்பிக்கிறேன். அம்மா வீட்டுக்கு கிளம்பினுக்கிறேன். 2 டேஸ் ஆகும் வர்றதுக்கு. சண்டேன்றதுனால அன்றைக்கி எல்லாம் ஃபுல்லாக செய்து வச்சுட்டேன். 2 டேஸ்க்கு தேவையான மாவு, சட்னி எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டேன். லஞ்சு மட்டும் வந்து கேன்டீனில் 2 நாள் காலேஜ் இருக்கிறதுனால சாப்பிட்டுப்பாங்க. இவர் வெளியே வாங்கி சாப்பிட்டுப்பார். எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி தான் வச்சுட்டு போகிறேன். சின்ன சின்ன வேலை, சரி போயிட்டு வரலான்னு கிளம்பி போயின்னு இருக்கேன். அப்படியே ட்ராவல் மாதிரி, ட்ராவல்னால் உடனே ஸ்கிப் பண்ணாதீங்க. நான் ஊரையோ ரோடையோ மரம் செடி கொடியோ அப்படிலாம் வந்து சொல்ல போகிறதில்ல. ஒரு சின்ன கதை. அதாவது சில சில விஷயங்கள் நம்ம கேள்விப்படுவோம், சிலது படிப்போம், சிலது பார்ப்போம். அதில் வந்து பிடிக்கிறது வந்து நம்ம மனசில் அப்படியே தங்கிரும். அதுபோல் ஒரு சின்ன கதை தான் இது. சரி, எல்லாரும் வந்து எப்படி இந்த கதை இருக்குன்றதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். சரி, உங்களில் யாருக்கெல்லாம் வந்து கர்மா இருக்குது இல்லை அப்படின்றதும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா அதை சம்மந்தமாக தான் இந்த கதையை நான் சொல்ல போகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கதைக்குள்ளே போகலாம். கண்டிப்பாக எல்லாருக்குமே மகாபாரதம் தெரியும். மகாபாரதத்தில் திருதராஷ்டிரன் அவர்களுக்கு 100 பசங்க. 100 பசங்களுமே வந்து போரில் வந்து இறந்துருவாங்க. 100 பசங்க இறந்துட்டாங்களேன்னு அவர் உட்காந்து அழுதுன்னு இருப்பாராம். அப்போ வந்து கிருஷ்ணர் வருவாராம். கிருஷ்ணரை பார்த்துட்டு, கிருஷ்ணா நீ கடவுள் தானே, நீ என்னுடைய 100 பிள்ளைங்களும் வந்து கொன்னுட்டியே அப்படின்னு வந்து கேட்பாராம். அதை கிருஷ்ணர் சொல்வாராம், இதுக்கெல்லாம் காரணம் நான் இல்லை, இதுக்கெல்லாம் காரணம் நீ தான் அப்படின்ட்டு. நான் என்ன தவறு பண்ணேன் அப்படின்னு திருதராஷ்டிரன் வந்து கேட்டாராம். அப்போ வந்து கிருஷ்ணர் சொன்னாராம், நீ இப்போ தவறு பண்ணலை அப்படின்னு சொன்னாராம். அப்போ இப்போ தவறு பண்ணலாம் போன ஜென்மத்துலையா, அப்போது அந்த கர்ம வினையோ தப்போ அதுக்கான தண்டனை அப்பயே இருக்க வேண்டியது தானே, இப்போ எதுக்கு அப்படின்னு கேட்டாராம். இது போன ஜென்மத்தில் நடந்ததில்ல, 50 ஜென்மத்துக்கு முன்னாடியே நடந்தது அப்படின்னு சொன்னாராம். 50 ஜென்மத்துக்கு முன்னாடியா, அப்படி என்ன நான் தப்பு பண்ணேன் அப்படின்னு திருதராஷ்டிரன் கேட்டாராம். அப்போ கிருஷ்ணர் சொன்னாராம், 50 ஜென்மத்துக்கு முன்னாடி நீ காட்டுக்கு வேட்டையாட போன, வேட்டையாட போன இடத்துல ஒரு குருவியை பார்த்த. குருவியை பார்த்த உடனே உன் அம்பால அதை கொல்ல முயற்சி பண்ண. குருவி பார்த்துட்டு மரத்துக்கு பின்னாடி அது வந்து ஒளிஞ்சிக்கிச்சு. நீ அந்த கோவத்தில் அதனுடைய கூண்டையும் அது வைத்திருந்த 100 முட்டையும் வந்து கொன்று கலைச்சிட்ட. அதனால் அதனுடைய கர்ம வினையை இப்போ வந்து உன்னுடைய 100 பிள்ளைகளை வந்து இழந்துட்ட அப்படின்னு கிருஷ்ணர் சொன்னாராம். அப்போது கர்ம வினை இருக்கா இல்லையா? இப்போ நீங்கள் கமெண்ட் சொல்லுங்கள். கடவுள் இருக்காருன்னா கர்ம வினையும் இருக்குங்க. இப்போ நம்ம கூட சொல்லுவோம் பார்த்தீங்களா, போன ஜென்மத்தில் என்ன பாவம் பண்ணமோ இந்த ஜென்மத்தில் அவ்வளோவும் தீக்கிறோம், அவ்வளோ கஷ்டம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். அதை இருக்க வச்சு தான் நம்ம வாய் வழியாக அந்த அந்த வார்த்தைகள் வந்து வருது. அப்போது கடவுள் இருக்கிறதும் உண்மை, கர்மா இருக்கிறதும் உண்மை. இப்போ திருதராஷ்டிரன் ஒரு பிள்ளைகள் இருந்ததும் அவருடைய கர்ம வினை தான். சரி, இப்போ ஒரு கொஸ்டின் வரும், அவர் வந்து கர்ம வினை பண்ணதுனால 100 பிள்ளைகளை வந்து இழந்தார். அப்போது அந்த 100 பிள்ளைங்க அப்போ அவங்களும் ஏதோ வந்து ஒரு தப்பு பண்ணியிருக்காங்க, அதனுடைய கர்ம வினையை திருதராஷ்டிரன் அவர்களுக்கு மகன்களாக பிறந்து அவங்களும் வந்து அந்த உயிர் நேரிட ஆயிடுச்சு. இதுதான்.
அவரவர்கள் செய்யும் தப்புக்கான கர்ம வினை உண்டு. அதன் பலன் எப்போ வரும் அப்படின்றது என்னை பொறுத்த வரைக்கும் நல்லவங்களாக நம்ம பிறக்கும்போது தான் அந்த கர்ம வினையெல்லாம் நம்மளை வந்து சேருமா என்னன்னு தெரில. இப்போ நம்ம சாமி கும்பிடுவோம் பாருங்கள், சில பேர் நல்லா சாமி கும்பிடுவாங்க, அது நடக்கவே இல்லை, நான் எவ்வளோ சாமி கும்பிட்றேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு சொல்லுவாங்க உங்கள் கர்ம வினை பொறுத்து அது நடக்கும் அப்படின்னு. சில பேர் எதுவுமே செய்ய மாட்டாங்க, சும்மா வேண்டுதல் வைப்பாங்க, நடந்துடும். ஏன்னா அது அவங்க கர்ம வினை பொறுத்து அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதனால் நம்ம வந்து சில விஷயங்கள் கேட்கும்போது அது நல்லாயிருக்கும். இதை நீங்கள் 4 பேருக்கு ஷேர் பண்ணும்போது செய்கிற தப்பு கூட செய்யாமல் இருக்க இது ஒரு வாய்ப்பு இல்லையா? இருக்கிற வரைக்கும் நல்லவர்களாக வந்து வாழ்ந்துட்டு போகலாம். அதுதான் இந்த கதை. நம்ம என்னெல்லாம் பண்ணுறோமோ அதுக்கான தண்டனை, அதுக்கான கர்ம வினை பலன் வந்து நமக்கு உண்டு அப்படின்றது தான் இந்த கதை. ஓகேங்களா? சரிங்க. இது வந்து எங்கள் ஊர் படவேடு. நான் வந்து இறங்கிட்டேன். ஆரணி வந்து இறங்கி ஆரணிலேருந்து படவேட்டு பஸ் ஏறி இங்கே வந்து இறங்கிடணும். இது வந்து கோவில். கோவில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஆடி மாதம் திருவிழாலாம் நடந்தது. இது வந்து சண்டேன்றதுனால கூட்டம் வந்து கொஞ்சம் ஹெவியாக தான் இருந்தது. அதனால் பஸ்ஸு வந்து பிரிட்ஜுக்கு அண்ணாண்டியே விட்டுட்டாங்க. நம்ம இறங்கி இப்போ நடந்து போகணும். நடந்து வந்து மாமியாரெல்லாம் பார்த்துட்டு, இது வந்து ஸ்கூலுங்க. இது நான் படித்த ஸ்கூல். 5th வரைக்கும் இங்கே தான் படித்தேன், எலிமெண்ட்ரி ஸ்கூல். இது வந்து என்னுடைய அத்தை. இவங்க சின்னவங்க. இவங்க அவங்கவுங்க ஊருங்களில் கடை வச்சுக்கிறாங்க. இந்த மாதிரி கடை போடும்போது இந்த மாதிரி எடுத்துன்னு வந்து போடுவாங்க. ஏன்னா வந்து அந்தந்த ஊரில் இருக்கிறவங்களுக்கு தான் கடை விடுவாங்க. இந்த மாதிரி வந்து எடுத்துன்னு வரவங்களுக்கு இந்த மாதிரி போட்டு தான் வந்து நம்ம வந்து வியாபாரம் பண்ணணும். எங்கள் ஆளுங்க எல்லாமே வந்து இந்த மாதிரி வளையல் வியாபாரம் தான் செய்வாங்க. அதனால் அம்மா, அத்தை, தங்கச்சி, என்னுடைய மாமியார் எல்லாமே வந்து இது தான் பண்ணின்னு இருக்காங்க. இங்கே தாங்க நான் படித்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஸ்கூல்லாம் கட்டியிருக்காங்க, காம்பவுண்ட் போட்டாங்க, கேட் போட்டாங்க. நான் படிக்கிற காலத்தில் காம்பவுண்ட் கேட் அந்த மாதிரிலாம் இல்லைங்க. 1வது, 2வது, 3வது இந்த 3 கிளாஸும் ஒரே இது கட்டி ஒரே ரூமு, அதில் வந்து பிரித்து உட்கார வச்சுருவாங்க. இது வந்து இந்த மரத்து அடியில் தான் 5வது வந்து படித்தோம் நாங்கள். இதுக்கு மேலே கொஞ்சம் இடம் இருக்கும், அங்கே வந்து 4ஆம் கிளாஸு. இப்படி தான் வந்து 5 கிளாஸும் இருக்கும். இங்கே உட்காந்து தான் படித்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம ஆற்றுக்கு போகிற வழிங்க. இது வந்து தண்ணிலாம் வந்தால் அப்போல்லாம் வந்து வர முடியாது, போக முடியாது, மலை மேலே ஏறி வரணும். இப்போ பிரிட்ஜு கட்டிட்டாங்க, ரொம்ப வருஷம் ஆயிடுச்சுன்னு வச்சிங்களேன். இந்த இது வந்து பார்த்திங்கன்னா முருகன் குன்று, மேலே வந்து முருகர், கீழே விநாயகர், அந்த மரத்தடியில் தான் நாங்கள் படித்தோம். இப்போ வந்து நிறைய மாற்றங்கள் வந்தது. அப்போ ஸ்கூல் மட்டும் தான் இருக்கும், எதிர்க்க வந்து நிலம் தான் இருக்கும். இப்போ வந்து என்ன பண்ணாங்க, கிரவுண்ட் பண்ணிட்டாங்க. ஏன்னா வந்து அது எதுக்குன்னா நம்ம கோவிலுக்கு வர கூட்டம், பஸ்ஸு, அதுக்கப்புறமா வந்து வண்டிங்கெலாம் நிறுத்தத்துக்கான இடமா அதை வந்து பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் கச்சேரிலாம் வைப்பாங்க இல்லையா, அதுவும் அங்கே தான் வந்து பண்ணுவாங்க. நம்ம இந்த வழியாக தான் போகிறோம். ஏன்னா 2-3 வழி இருக்குது, இந்த வழியாக போகிறோம். அந்த அந்த ஸ்கூல் வழியாக தான். ஏன்னா வந்து 2 பேர் உட்காந்து போகிறோம், நானும் எங்கள் மாமியாரும், தம்பி கூட்டின்னு போகிறாப்புல. அந்த சைடு கொஞ்சம் மேடும் பள்ளமாக இருக்குன்றதுனால இந்த சைடு போயின்னு இருக்கோம். இந்த பிரிட்ஜு இதெல்லாம் நாங்கள் படிக்கிற காலத்திலலாம் அப்போது வரல. அப்போ தான் கோவில் பிரிட்ஜு தான் வந்தது. இதெல்லாம் இல்லை, பாலம்னு சொல்லுவாங்க இல்லையா, ஆற்றத்தில் அப்படியே பாலமாக இருக்கும் அது. இது வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக வந்து சுடுகாடு. அந்த சுடுகாட்டில் தான் வந்து கல்யாண மண்டபமே கட்டியிருக்கிறாங்க. அங்கே இருக்கிறவங்க பண்ணுவாங்களா என்னன்னு தெரியாது, ஆனால் வெளியூர்லேருந்து போகிறவங்க பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். சூப்பராக கட்டிடுறாங்க. எல்லா இடமும் மாறிப்போச்சு. இது வந்து எங்கள் ஊருக்கு போகிற வழிங்க. சுற்றி மலை தான் இருக்கும். தென்னை மரம் இருக்கும் நிறையா, கரும்பு, நெற்பயிர், வாழைத்தோப்பு தான் அதிகமாக இருக்கும். மழை காலத்தில் மழை பெய்யும், குளிர் காலத்தில் நல்லா குளிரும், பனிக்காலத்தில் நல்லா பனி பெய்யும், வெயில் காலத்தில் நல்லா வெயில் அடிக்கும். இந்த மாதிரி தான் பார்த்திங்கன்னா எல்லாம் இப்போ வந்து கூரை வீடுங்கள்லாம் மாறி மாடி வீடாயிடுச்சு நிறையா. எல்லாருமே கஷ்டப்பட்டு ஒரு வீடாவது கட்டணுன்னு தான் எல்லாருமே ஒரு ஆசை. அதை எல்லாருமே வந்து நிறைவேற்றிக்கிறாங்க. இந்த காலத்தில் எல்லாமே வந்து புத்திசாலிங்க, அறிவாளிங்க தாங்க. உண்மையாலுமே எல்லாருமே கஷ்டப்படுறாங்க, உழைக்கிறாங்க, அவங்களுக்கு தேவையானது எல்லாருமே செய்துக்கிறாங்க. இது வந்து நலம். இப்போல்லாம் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா மாடு எல்லோரும் வச்சுக்கிறாங்க. மாட்டுக்கு தீவன பயிரும் வந்து இப்போல்லாம் வந்து வச்சிடறாங்க. முன்னாடியெல்லாம் அப்படிலாம் கிடையாது. வைக்கோல்னால் வைக்கோல் தான். அதுக்கப்புறமா புல், கழனியில் புல் இருந்ததுன்னா அதை பிடிங்கின்னு வந்து மாட்டுக்கு போடுவாங்க. இப்படி தான் இருந்தது. இப்போல்லாம் தான் வந்து தீவன பயிர் வச்சுறாங்க. ஏன்னா நம்ம பயிர் வைக்கல அவ்வளோவா கம்மி தான். ஏன்னா எங்கள் ஊர் சைடெலாம் நெல் அவ்வளோவா விளையாது. இந்த சைடெலாம் நெல் விளையும், வேறு சைடெலாம். எங்கள் ஊர் சைடு நெல் அவ்வளோவா வந்து வராது. இப்போ வந்து ஒரு ஏக்கரா நம்ம அறுக்கிறோன்னா இவ்வளோ மூட்டைன்னு வரும், அது வராது. அதனால் வந்து வாழைத்தோப்பு வச்சுருவாங்க. எல்லோரும் வியாபாரம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கங்க. இப்போ நான் வீட்டுக்கு வந்துட்டேன். எங்கள் தம்பி ஒய்ஃபு அங்கே குழாண்ட இருக்குது, அப்பா இருக்கிறாரு, என்னுடைய மாமியார், என் அம்மா நின்றுங்கிறாங்க, என் தம்பி பையன். மாடு வச்சுருக்காங்க, பால் கறந்து ஊற்றுறாங்க. ஈவினிங் ஆயிடுச்சு. நான் வர்றதுக்கு வந்து ஒரு 5 மணி ஆயிடுச்சு. ஏன்னா ஆரணியில் வந்து கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. பஸ்ஸில் ஏறி உக்காந்தோம். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா காசுக்காக எல்லாம் பண்ணுவாங்களான்னு தெரியல. பஸ்ஸு ஏறி உட்காந்த பஸ்ஸு இல்லை, நீங்கள் வேறு பஸ்ஸில் போன்ட்டாங்க. அந்த பஸ்ஸில் டிக்கெட் வாங்கி அதுக்கப்புறம் வர்றதுக்கு லேட் ஆயிடுச்சு. தம்பி வந்து மாலை போட்டுன்னு கோயிலுக்கு போகிறாரு. அதை இருமுடி கட்டுறாங்க. அந்த வீடியோ தான். வீடியோ கண்டினியூ பாருங்கள். மறுபடியும் சொல்கிறேன், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளூ ட்ரெஸ் போடுங்கிறது தான் நான். இது என் தம்பி ரெண்டாவது பொண்ணு. அங்கே பாவாடை ஜாக்கெட்டோடு இருக்கிறது ஃபஸ்ட்டு பொண்ணு. அங்கே எங்கள் தம்பி எங்கள் தங்கச்சி வந்து நடந்துன்னுக்குறாங்க இல்லையா, அவங்க தான். நாங்கள் 3 பேர் தான். இவங்க என்னுடைய அப்பா அம்மா, இவங்க எங்கள் தம்பி ஒய்ஃப். ஓகேங்களா, இதுதான் எங்கள் ஃபேமிலி. ஓகே, வீடியோ கண்டினியூ ஆகுது, அப்படியே பாருங்கள். பாய்.
அந்த 500 600 கொடுக்குறாங்க. அந்த 300 இதெல்லாம் நாளைக்கு ஃபோனில் கூட அனுப்புவாங்க, கையில் கூட நாளைக்கு நீ சொந்த குழந்தை வச்சுருவாங்க. இந்த 500. அங்கதான் கொடுக்கணுமா? அங்கதான் கொடுத்துட்டு மாமா கல்ல வின்ட்டு அங்கதான் கொடுக்கணும். ஏன் குங்கும பசுப்பு டப்பா தோணுச்சு.
அதில் எடுக்கிறியா? யா செல்லுண்ணா இரு வரோம்.
பெரியம்மா செல்லு.
இந்தா, இதில் எடுக்கிறியா பாரு. இதில் பக்கம் வரும்.
நான் தான் ரெண்டு எடுக்கிட்டா.
ஏம்மா லேட்
எல்லாம் டைம் ஆயிடுச்சு வரது. எல்லாம் ராகு காலம் பேசி வரேன்னு சொல்லிட்டு
6 மணிக்கு மேலே தான் செய்ய ஆரம்பிச்சிடும்.
இந்த மஞ்சள் தான்.
கத்தி வலிக்குது எனக்கு.
மஞ்சா கூட ஒழிச்சுதான் இருந்தாலும் அதுக்கு பண்றாங்க பாரு எல்லாரும்.
சந்தனம் வைக்க மாட்டாங்க.
சந்தனம் வைக்க கூடாது.
அது மாதிரியே
மேலே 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 சாமி.
கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே. இவங்க அப்பா போனாங்க, அதனால அது தெரிஞ்சுக்குது. எங்க வீட்டுல இப்போ இது லோக்சாமி தான் இப்போ தின்னாள் போறது. இந்த 2 வருஷம் 3 வருஷமா.
தெரியுது தெரியுது பெருமா.
ஏய், நீ அவங்கள எடுத்துக்கிற கீழே போய் எடுறி.
இது சரவணா சரவணா.
உன்னை எடுக்க சொல்லலாம்னு நான் நினைச்சேன்.
நானே செல்லு கொடுத்துருங்க.
நான் அப்படி பிடிச்சிருந்தேன்னா அந்த பக்கம் இப்படி பிடிச்சிருந்தேன்.
எட்டடி எட்டடி.
அம்மா.
அங்கே தண்ணி ஊற்றிட்டு எப்படி கும்பிட்றத?
போடணுமா?
வாழ்த்தணும்.
நல்லா இருன்னு 1000 வார்த்தை வந்தா பாரு.
எல்லாம்
தண்ணி அது சாமி பாதை விட்டு.
தண்ணி ஜெயஸ்ரீ அது தூக்கிணுமாமா? தண்ணி இன்னும் கொஞ்சம் ஊத்திட்டு டவல்ல இருந்து அப்புறமா எடுத்துக்கலாம். அஸ்வின், அந்த டவல் இருந்து தண்ணி எடுத்துக்கலாம்.
நம்ம டைம் இல்லை போலாம்.
ஆயிடுச்சு அவருக்கு.
இன்னும் என்ன இருக்குன்னு பாக்குறியா?
அட்னேஸ் அதான் சொல்லி தட்டுல போய் செய்தாள்னா சாமிக்கு.
அதை ஒரு தட்டு வச்சுக்கிறீங்களே தாயா?
கை கொஞ்சம் ஊற்றணும்.
கட் பண்ணிட்டா?
கல்பு கூட ஏற்றிக்கலாம். இவா சாமி, நீ எவ்வளோ?
கொன்னே போட்டுரு. இப்பதானே எடுக்கிறதே போனேன்.
இந்த சாமி.
கரண்ட் வச்சு போயிட்டுன்றா.
இங்க வச்சு இந்த சாமி ஏற்று. மூணு இடம் வச்சிருங்க, மூணு இடம் வச்சிருங்க.
ஓம் சாமியே, ஓம் சாமியே, ஓம் சாமியே, ஓம் சாமியே.
மாலை போடுறாங்க, மாலை மாலை போடுறாங்க, மாலை போடுறாங்க. அவங்க கூடு சாமி, மாலை போடுறாங்க.
கட்டு சபரிமலைக்கு.
சபரிமலைக்கு.
Video video.
சாமியே.